லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய். சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு அனத்தியாயன காலத்தினுடைய பதினைந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையிலான காலம் அனத்தியாயன காலம். எனவே பாசுரங்களுக்கு பதிலாக இந்த ஆண்டும் கடந்த ஆண்டு முதல் இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளி திருவேங்கடத்தந்தாதி என்கிற நூலை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவது பாசுரம். தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சேர் திருவந்தாதி நூறு கலித்துறையே. உண்ட மருந்தும் கைக்கும் அன்னை மீர் மதன் ஓர் ஐந்து அம்பும் கொண்டு அமர் உந்துகைக்கும் குறுகானமும் கொவ்வை செவ்வாய் அண்டம் மருந்துகைக்கும் திறந்தான் அப்பன் போல் பரியும் எந்தமரும் துகைக்கும் பொடி காப்பிடும் இன்று எனக்கே. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தாய்மார்களை பார்த்து பொதுவாக சொல்லுகிறார், தாய்மார்களே, அமிர்தம் கூட எனக்கு நஞ்சு போல கசக்கிறது. மன்மதனுடைய அம்பானது என்னுடைய உடலிலே தைத்து என்னை என் நிலை மரமாறி நிலை மா நிலை மாறி செய்கிறது. அவன் நெருங்குவதற்கு முன்னால், அந்த அம்புகள் என்னை துன்புறுவதற்கு முன்னால் கொவ்வை பழம் போன்ற சிறந்த வாயை உண்டவனும் தயிர் வெண்ணெய் முதலானவற்றை உண்ணுவதற்கு மட்டுமல்லாமல் இந்த கொவ்வை செவ்வாயினால் அகிலம் முழுவதையும் ஒரு பிரளய காலத்திலே விழுங்கக்கூடியவனாக இருந்து தன்னுடைய திருவயிற்றிலே வைத்திருந்து காத்து ரட்சிக்கக்கூடிய திறனுடையவனானவன் இந்த திருவேங்கடமுடையான். அவனைப் போல அன்பு செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அப்படி அன்பு செய்கிற அவனுக்கு அவனால் மதிக்கத்தக்க அடியார்களாக இருக்கிற அவனுடைய கோவில் வாசலில் சென்று தங்கள் கால் காலடிகளை பதிக்கிற அந்த தொண்டர்களுடைய திருவடி புழுதியை கொண்டு வந்து எனக்கு காப்பு இடுங்கள் என்று சொல்லுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
மன்மதனானவன் தன்னுடைய அம்புகளால் என்னை தைத்து துன்புறுத்துவதற்கு முன்னால், நான் காமவசப்பட்டு லௌகிக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னால் கொவ்வை செவ்வாயோடு இருக்கக்கூடியவனாகவும் தயிரும் வெண்ணையும் உண்ண வேண்டும் என்பதற்காகவே ஒரு அவதாரம் எடுத்தவனான இருக்கக்கூடிய திருவேங்கடமலையிலே நின்று கொண்டு அருள் பாலிக்கிற பெருமாளுடைய பக்தர்களின் பாத தூளியை எனக்கு காப்பாக இடுங்கள், அது எனக்கு ரட்சையாக இருக்கும் என்று பெருமாள் பக்தருடைய பாத தூளியின் பெருமையை பேசுகிறார். ஏனென்றால் தொண்டரடி பொடி ஆழ்வார் என்றே ஒரு ஆழ்வார் இருந்திருக்கிறார், நாம் பார்த்திருக்கிறோம். தொண்டர்களின் பெருமையை சொல்லவும் கூடுமோ என்று அவ்வை சொல்லுவாள். அப்படி தொண்டர்களுடைய பாத தூளியை எனக்கு காப்பாக இடுங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். பாசுரத்தை சேவிக்கலாம். உண்ட மருந்து கைக்கும் அன்னை மீர் மதன் ஓர் ஐந்து அன்பும் கொண்டு அமர் உந்து கைக்கும் குறுகானமும் கொவ்வை செவ்வாய் அண்டம் மருந்துரைக்கும் திறந்தான் அப்பன் போல் பரியும் எந்தமர் துகைக்கும் பொடி காப்பிடும் என்று எனக்கே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாத்தனாவா பிரகதேது சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.